வணக்கம். நான் உங்கள் மாற்றம் ஒன்றை மாறாதது மாறினால் மாற்றம் வரும், அது மாற்றத்துக்கான நேரம். நான் உங்கள் செஞ்சின் ஷெரீஃப். ஒரு குட்டி கதை பேசலாமா? ஓகே. ஒரு ஊரில் நேற்று நானும் என் நண்பரும் ஒரு இடத்துக்கு போயிருக்கோம். அவர் பெரிய மனுஷனை வியாபாரியை சந்திச்சோம். அப்போ அவர்கிட்ட பேசும்போது என்னோடய நண்பருடைய பைக் வந்து சமீபத்தில் தொலைஞ்சு போச்சு. அதை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். இந்த மாதிரி தொலைஞ்சு போயிடுச்சு, நம்ம ஒரு விஷயத்தை உருவாக்கிட்டு இருக்கோம். அந்த நேரத்தில் இந்த பைக்கு தொலைஞ்சு போச்சு, கொஞ்சம் சங்கடமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். அப்போ அவர் சொன்னார், தம்பி நான் சொல்கிற தப்பாக நினச்சிக்காத, நல்லது நடந்துன்னு நினச்சிக்கோ, நீ வந்து அதை வச்சு நினச்சி கஷ்டப்படாத அப்படின்ட்டார். என்னடா அவர் நமக்கு தான் பைக்கு போச்சு, காசு இல்லை, ஒரு லட்ச ரூபா ஒரு பைக் இருக்குது, இந்த இடத்துல இப்படி சொல்கிறாரு அப்படின்ட்டு கொஞ்சம் சரி வயசு அனுபவப்பட்டார், என்ன சொல்கிறாரு கேட்கலாம் அப்படின்னு கேட்டுட்டு இருந்தோம். அப்போ ஒரு நான் சொல்கிறேன் ஒரே நிமிஷம் தான், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன், பேச மாட்டேன். ரொம்ப பெரிய வியாபாரி. அவர் சொன்னார், நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி நானும் என் மனைவியும் ஒரு சொந்தக்கார வீட்டுக்கு போய் பார்த்துட்டு திரும்ப போகும்போது எங்களோட என்னோட மனைவியோட கொலுசு தொலைஞ்சு போச்சு. சரி தொலைஞ்சு போச்சு அப்படின்ட்டு என்ன பண்ணோம், ஒரு மறுபடியும் திரும்பி வந்து அந்த ஊருக்கு போய் பார்க்கும்போது அந்த இடத்துல அந்த பஸ் ஸ்டாப்பில் தொலைஞ்சு இந்த கொலுசு கிடச்சது. மறுபடியும் எடுத்துகிட்டு போயிட்டோம். போயிட்டு எந்த இடத்துல நாங்கள் திரும்பினோமோ அதே இடத்துல என் மனைவிக்கு ஆக்சிடெண்ட் ஆகி நிறைய தையல் போட விட்டுச்சு. ஒரு வேளை அந்த கொலுசு வந்து போயிடுச்சு விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு நான் போயிருந்தா கூட எங்களோட உயிர் சேதம் வந்திருக்காது. ஆனால் இந்த ஒரு கொலுசு போயிடுச்சு அப்படின்ட்டு நாங்கள் வருத்தப்பட்டு மறுபடியும் தேடி போய் போகும்போது எங்களுக்கு திரும்ப வரும்போது எங்களுக்கு உயிர் சேதம் ஏற்பட்டுச்சு. அதாவது சில நேரத்தில் சில கஷ்டங்கள் நன்மைக்காக நம்மளோட உயிரை தாண்டி அது நம்ம உடம்புகளோட போயிடும் அப்படின்னு நினச்சிக்கோ, தயவு செஞ்சு போனதை பற்றி வருத்தப்படாத அப்படின்னு சொல்கிறாங்க. யாருக்கு எப்படியோ இது புரிதல் இருக்குமோ, நன்மையை செய்யுங்கள், நன்மையை வளர்ப்போம்.